இந்த clash of Clansல ஹெல்ப்பர் ஹண்டர்னு ஒன்று இருக்குது. இந்த ஹெல்ப்பர் ஹண்டரில் மொத்தம் மூணு கேரக்டர் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு லேப் அசிஸ்டண்ட்டு. இந்த லேப் அசிஸ்டண்ட்டை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேபரேட்டரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லேபரேட்டரிஸில் நம்ம ஏதாவது அப்டேட் கொடுத்தோம்னா இது அப்டேட் ஆகிறதுல கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணும், அப்டேட் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகும். அதே மாதிரி ரெண்டாவதாக ஒரு கேரக்டர் இருக்குது, இது பில்டர் அப்ரண்டிஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா பில்டிங்கு இல்லை ஹீரோஸ் ஏதாவது அப்டேட் ஆகிட்டு இருக்கும்போது இதை நம்ம அசைன் கொடுத்தோம்னா இதுவும் அப்டேட் ஆகிற டைமை கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிவிடும். இது பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு மூணு ஹவர்ஸ் டைம் சேவ்னு காட்டும். அடுத்து இதுதான் முக்கியமானது, அல்கெமிஸ்ட்டு. இந்த அல்கெமிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சைடில் ஒரு மூணு இது காட்டும். இப்போ இந்த டார்க் Elixir வச்சு, இப்போ இந்த டார்க் Elixir இருக்குது பார்த்தீங்கன்னா, இது பதினஞ்சாயிரம் டார்க் Elixir இருந்தால் கோல்டு வந்து இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரமா ஆ அவ்வளோ இப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த டார்க் எலெக்ஸரை கோல்டாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த எலெக்ஸராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, கோல்டை வச்சும் நாம் டார்க்காவோ இல்லை எலெக்ஸாவோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம டார்க் எலெக்ஸா கலர் கன்வெர்ட் பண்ணோம்னா பதினஞ்சாயிரம் தான் வரும். அதுக்கு பதிலாக நம்ம டார்க் வச்சு கோல்டோ இல்லை எலெக்ஸோ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு பார் இருக்குது பாருங்கள், இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை கம்மியும் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த டார்க் Elixir இருக்கு இல்லைங்க, இப்போ இதை வச்சு கோல்டு இப்போ செலக்ட் பண்ணிட்டோம்னா அடுத்து கீழே கன்வெர்ட் அப்படின்னு இருக்கும். இதை கன்வெர்ட் கொடுத்தா கன்வெர்ட் பண்ணுவாங்க, கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டோம்னா நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். அப்புறம் இந்த மூணு கேரக்டருக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும். நான் இதை அப்டேட் பண்ண பண்ணுங்க பாருங்கள், ஐநூறு ஜெம்ஸ் காட்டுதுங்களா கீழே. இதே மாதிரி இதை அப்டேட் பண்ண பண்ண அதோட லெவலில் அப்டேட் ஆகிட்ருக்கும். இப்போ இந்த பில்டர் அப் அப்ரண்டிஸ் வந்து நான் ஒரு லெவல் அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ ரெண்டாவது லெவல் இருக்குது, மூணாவது லெவல் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. எழுநூற்றம்பது ஜெம்ஸ் கேட்டது. நீங்கள் அப்கிரேட் பண்ண பண்ண ஜெம்ஸு அதிகமாகிட்டே போகும்.
அப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கோல்டு தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி டார்க் எலெக்ஸரை வச்சு கோல்டாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மூணு கேரக்டர்ஸையும் வச்சு நீங்கள் உங்கள் பில்டிங்ஸையோ இல்லை உங்கள் ஹீரோஸையோ நீங்கள் சீக்கிரம் அப்டேட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிராண்ட் வார்டன் நான் அந்த அப்டேட் கொடுத்துக்கிறேன். அந்த கிராண்ட் வார்டனில் கிராண்ட் வார்டனுக்கு நான் இந்த பில்டர் அப்ரெண்டிஸை அசைன் பண்ணிக்கிறேன். மூணு மணி நேரம் சேவ் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மூணையும் யூஸ் பண்ணிக்கலாம்.